17வது சீசன் ipl எத்தனை மேட்ச்சு? கிட்டத்தட்ட ஒவ்வொரு டீமும் 14 மேட்ச் கால்குலேட் பண்ணிங்கன்னா அந்தான்னு ஒரு 50-60 மேட்ச் வந்துடும்னு வைங்களேன். 70 மேட்ச் 72 மேட்சுக்கு அப்புறம் ஃபைனல் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. பட் நல்லா இருக்கும்னு பார்த்தா சூரமொக்க பண்ணிட்டாங்க என்று தாங்க சொல்லணும். உண்மையிலே இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஜானவியை காமிச்சாங்க. ஜானவியை காமிச்சிக்கிட்டே இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கலாம். ஜானு ஜானுன்னு மொக்க மேட்சை கொடுத்து சூரமொக்க பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த SRH முதல் பேட் பண்ணாங்க. ஃபைனல்லே ஒரு சூரமொக்க ஃபைனல் இதுதாங்க. 17 வருட ipl ஹிஸ்டரிலேயே 113. தயவு செய்து பிசிக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, நீங்களும் கோச்சிக்கிறாதீங்க ஃபேன்ஸ் அனைவருமே. நீங்களும் ஒவ்வொரு டீமுக்கு ஃபேன்ஸாக இருப்பீங்க. ஆனால் ஃபைனலுக்குள்ளே வந்துட்டு ஆர்சிபி, சிஎஸ்கே, எம்ஐ இந்த 3 டீம் டெஃபினட்டாக உள்ளே வரணுங்க. வந்தால் தான் அது ஒரு மேட்சாக இருக்குது. இவங்க 3 பேரும் மோதும் போது பாருங்களேன் செம்ம ஃபயராக இருக்கும். ஏதாவது ஒன்று மேட்சுக்குள்ளே நடக்குங்க. பட் அதர் டீமெல்லாம் வந்தால் என்னமோ ஒன்றுமே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. என் பேச்சை பார்த்தீங்களா, நொந்து நூடுல்ஸ் ஆகி ஒரு போரான ipl final என்றே சொல்லலாம். இந்த 2024 ஏண்டா பிறந்ததுன்னு இருக்கு. அந்த மாதிரி தாங்க இந்த ipl final வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. பட்டு ஏதோ அடிக்கணும்னு அடித்தாங்க. 113க்கு ஆல் அவுட்டு. நினச்சி பாருங்க, IPLல வந்துட்டு ஃபைனலு 113க்கு SRH வந்துட்டு ஆல் அவுட்டு. நம்ம காவியெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிட்டாங்க என்றே சொல்லலாம். என்னடா இதே இவங்களுக்கு புழப்பா போச்சுன்னு நல்லா தானே வந்துக்கிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படி நாசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஓகே, 113 இதெல்லாம் வந்துட்டு KKRக்கு பத்துமாங்க. தூ விஜயகாந்த் மாதிரி துப்பி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஈஸியாக சடார் படார் படார் சடார்னு அடிச்சு மேட்ச் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. KKR வந்துட்டு முடிச்சிட்டாங்களாமா, இது ஃபைனலாமா, இதை நம்ம நம்பணுமாமா. மூன்றாவது முறை வந்துட்டு KKR வந்துட்டு சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்க. பட் எப்படி பார்த்தாலும் dhoni க்கு நிகர் dhoni தாங்க. ஏன்னா dhoni யோட ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை வந்துட்டு ஓவர்டேக் பண்ணியிருப்பாரு பேட் கமின்ஸ். ஏன்னா 50 ஓவர் வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டு ipl win பண்ண கேப்டன் வந்துட்டு MS dhoni தான். பட் பேட் கமின்ஸ்க்கு அந்த வாய்ப்பு இருந்தது, அதை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாரு. அதான் dhoni க்கு நிகர் dhoni என்று சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா இந்திய அணிக்கு தமிழில் நான் கொடுத்துருப்பேன் இல்லையா, கௌதம் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான், கௌதம் கம்பீர் இருந்தப்போ தான் KKR 2 முறை சாம்பியன் வின் பண்ணாங்க அவர் கேப்டன்சியில். இப்போ மூன்றாவது முறை அவர் மெயின் கோச்சா, அதாவது மென்டர்னு சொல்கிறாங்க, ஆனால் அவர் தாங்க மெயின் கோச்சு. சூப்பராக அந்த டீமை வந்துட்டு செம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்காருங்க. செம்ம வேற லெவல். அவர் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு இந்திய கேப்டனாக வந்திருக்கணும். நம்ம ஃபேன்ஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த விராட் கோலியை போட்டு தொங்குவாங்க. கௌதம் கம்பீர் வந்துட்டு கோபமான ஆள் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு அவரை வந்துட்டு டவுன் டவுன் பண்ணி விட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் உண்மையிலேயே டேலண்டான பிளேயருங்க. ஓகே, அந்த இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா கௌதம் கம்பீர் வந்துட்டு இந்திய டீம் கோச்சாக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஆனால் கௌதம் கம்பீர் வந்துட்டு இவங்களுக்கு தான் பிடிக்காது, இந்த கோலிக்கு, ரோஹித் சர்மா இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. ஏன்னா அவர் கேள்வி மேலே கேள்வி கேட்பாரு, இவங்களுக்கு வந்துட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்கக்கூடாது. ஓகேவா? அதனால வந்துட்டு கௌதம் கம்பீர் உள்ள வரும் பட்சத்தில் ரோஹித் சர்மாவும் அண்டு விராட் கோலியும் ஓடிடுவாங்கன்னு வைங்களேன், வெளியே போயிடுவாங்க.
பட் இருந்தாலுமே கௌதம் கம்பீர் வந்துட்டு இந்திய டீம் கோச்சாக இருக்காருங்க. ரோஹித் சர்மாவுக்கு கௌதம் கம்பீரை பிடிக்கும், நான் அவரை தவறாக சொல்லிட்டேன். பட் ரோஹித் சர்மாவும் கௌதம் கம்பீரும் இணையும் போது அது வேற லெவலில் இருக்கும். ஏன்னா செம்ம பிளேயருங்க. 2011 வேர்ல்டு கப் வின் பண்ணோம்னா எல்லாரும் dhoni ன்னு சொன்னாலும் இவர் ஒரு முக்கியமாக 97 ரன் அடிக்க போய் தான் அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கிறணும். பட் 2K kids வந்துட்டு அதை மறந்துட்டாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க, இந்த நிலையில் வந்துட்டு இந்த ஃபைனல் ஒரு வழியாக வந்துட்டு என்ன சொல்கிறது, போரா KKR win பண்ணிட்டாங்க. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் தான். 3வது முறை வின் பண்ணியிருக்காங்க. இந்த IPL மூலம் நமக்கு ஒரு நல்ல கோச் இந்திய டீமுக்கு கிடைத்து விட்டார். அந்த விதத்தில் ஒரு மிகப்பெரிய சொல்லிட்டாங்க. நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா இந்த மேட்ச் வந்துட்டு சூரமுக்கையாக முடியும்னு. மேலும் இனிமே 25 IPL அந்த பிசிஐ பார்த்துட்டு ஏதோ தப்போ தவறோ இந்த MI and RCB CSK இந்த 3 பேரை வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே எப்படியா உள்ள தள்ளி விட்டுருங்கடா, அப்போ தாண்டா மேட்ச் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இல்லாட்டினா IPL அழிஞ்சு போயிரும்டா இப்படியெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தா என்னன்னு கடைசியில் நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுட்டு கை காலில் விழுந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணுறேங்க.